திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் யாத்திரைப் பத்து. பெருமான் திருவடிக்கு அழைத்து செல்வதற்கான யாத்திரை இது. வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடக்கூடிய அற்புதமான பதிகம். நான்காவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை. சாமி வந்து எல்லாரையுமே கூப்பிடல. என்ன காரணம்? ரொம்ப நீங்கள் பெருமானுக்கு ரொம்ப அடிமை புகுந்துட்டீங்களா, அவங்க மட்டும் இந்த உலகங்கிற ஒரு பற்று, ஒரு ஆனந்தமாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு, ஆனந்தத்தான விளையாட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களே, அதை விட்டுடுங்கன்ற. அகல விடுமின், அது என்ன காரணம்? இப்போ குழந்தை வந்து ஒரு பொம்மையெல்லாம் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அது பசி எடுக்கிற வரையிலும் விளையாடும். பசி எடுத்துச்சுன்னா உடனே அம்மாட்ட போயிடும். அதுமாதிரி என்றைக்கு இந்த உலக விளையாட்டை நிறுத்துகிறோம்னு சொன்னால் ஞான பசி எடுக்கணும். இல்லை இதெல்லாம் நிலை இல்லாது இதுலேயே விளையாண்டுக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து இதே விளையாட்டு தான். ஆனால் இதில் வந்து நிலை இல்லாத தன்மை இருக்குது. பெருமான் திருக்கடல் நிலையானதுன்னு எப்போ தெளிஞ்சிடுச்சோ அந்த நிலை இல்லாத கீழே போட்டுரும் அந்த குழந்தை. அதுபோல தான் ஞான பசி எடுத்தவன் இறைவன் திருவடியை அடைகிறான். அப்போ அந்த விளையாட்டை நிறுத்திடுவான். கடிசேரடியே வந்தடைந்து, நல்ல மனம் பொருந்திய எம்பெருமான் திருவடியை அடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை. அந்த பெருமான எத்தனையோ பேர் விரும்பி வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் பெருமான் விரும்பும் வண்ணம் வாழ்கிறோமாங்கிறது தான் நமக்கு முக்கியமான கேள்வி. என்ன சாமி இப்படி சொல்றீங்கன்னா, இப்போ பாருங்க, நாயன்மார்கள் எல்லாம் எப்படி உச்சி மோர்ந்து முத்தம் கொடுத்து சண்டிகேசன் என்னும் பதம் தந்தோங்கிறார். அப்போ ஒவ்வொரு நாயன்மார்கள் எப்படியெல்லாம் ஆட்கொண்டிருக்கார் பெருமான், அதுக்கு காரணம் என்ன அப்படி யோசிக்கும் போது அவங்க அதை கடைபிடித்து வாழ்ந்த நெறிதான் காரணம். பெருமானுடைய சைவ நெறி, ஒழுக்க நெறி, அந்த நெறியை கடைபிடிச்சு வாழ்ந்தாங்க. அதை கடை கொண்டு இருமின் இருங்கள், திருக்குறிப்பை பெருமானுடைய குறிப்பறிந்து வாழுங்கள். செடி சேர் உடலை செல நீக்கி, இது அழியக்கூடிய நாற்றமடித்த நிலையில்லாத உடல் இது, அதை போட்டுடும். அதையே போய் போய் மேலே போய் போய் அந்த உடல் எடுத்துக்கிட்டேம்பா இருக்கிறீங்க. சிவலோகத்தே நம்மை வைப்பான். அந்த உடலெல்லாம் நம்மகிட்ட திரும்ப மீட்டுங்கிருந்து வினைப்பிறவி சாராது பெருமான் தன்னுடைய திருவடியில் நம்மை வைப்பான். பொடிசேர் மேனி புயங்கந்தன், நல்ல திருநீர் பூசிய திருமேனி புயங்கன் பாம்பணி நாதன், பாம்பை அணிஞ்சிருக்கூடிய பெருமான் தன் பூவாறு கலர்க்கே, அந்த பூ போன்ற தாமரை திருவடிக்கே புகவிடுமே, அது உள்ளேயே கொண்டு போய் சேர்த்துடுமே அப்படின்னு சொல்லி அற்புதமான நாலாவது பாடல். அடுத்து ஐந்தாவது பாடல்.
விடுமின் வெகுளி வேட்கை நோய். அது என்ன வெகுளி? முதல்ல எது மேலேயுமே விருப்பு வெறுப்பு இருந்தா ஒன்று கோபம், இல்லைன்னா மகிழ்ச்சி. இது ரெண்டு இது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வெறுப்பு கோபம், விருப்பு ஆசையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை விடுமின் வெகுளி வேட்கை நோய், அது ஒரு நோய், அது காமம், இச்சை, இதன் வழி வரக்கூடிய நோய். மிகவோர் காலம் இனி இல்லை. இந்த வார்த்தை ரொம்ப அற்புதமான கோல்டன் வேர்ட். ஏன்னா எங்களுடைய கோச்சங்க நாயனார் சிவத்தொண்டு சிவசபை அமைப்பாளர் சிவகுமார் ஐயா அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா காலம், டைம், அது ஒன்றுதான். அது யாரெல்லாம் சரியாக பயன்படுத்துறீங்களோ, ஏன்னா இனிமே திரும்ப பிறந்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இதை விட மோசமான நிலைமைக்கு தான் சூழல் அமையும். அப்போ இன்னும் கடினம் நமக்கு பக்தியை இறைவனோட ஒன்றி வாழ்றது ரொம்ப கடினமாயிடும். ஆகையினால என்ன சொல்றாங்கன்னா, மிகவும் ஒரு காலம் இனி இல்லை, இந்த வாய்ப்பு மாதிரி இனி வாய்ப்பு கிடைக்காது. இனிமே இதே மாதிரி இவ்வளவு திருக்கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பிறப்போமா, இந்த திருமுறை நமக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா? எது நமக்கு உறுதி இருக்கு? ஒன்றுமே. ஆனா இப்ப கிடைச்சிருக்கு நமக்கு, இதற்கான அறிவும் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இப்ப பயன்படுத்தாது, இனி எப்ப பயன்படுத்த போறோம்? இது ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க. ஆமாம்மா உண்மைதான். மிகவோர் காலம் இனி இல்லை எச்சரிக்கிறார் மணிவாசக பெருமான். உடையான் அடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கு ஒருபடுமின். இந்த சாத்துப்படி, சாத்துனா ஒரே கூட்டம், அடியாருக்கு பெரும் சாத்து, பெரிய அடியார்களெல்லாம் கூட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்கு, அதுல கூட போங்களேன், அப்படியே அவங்களோட போயிடலாம். ரகசியமா சொல்றாரு. சும்மா அப்படியே அவங்களோட அவங்க எல்லாம் பாடிட்டே போறாங்கப்பா, அப்படியே கூட தான் நடந்து போறோம்னா அப்படியே பெருமான் என்ன பண்றாரு, அப்படியே எப்படி சேரமான் பெருமான் அப்படியே போயிட்டாரு இல்லையா சுந்தரரோட. சுந்தரர் வலமா வந்தாரு, சுந்தரர் போனாரு, அவரும் கூடவே போயிட்டார். அதான் அடியாரோட போங்கப்பா அப்படின்ட்டார். உடையான் அடிக்கீழ், பெருமான் நம்மை ஆட்கொண்ட உடையான், எமை உடையான், அவன் திருடி திருவடி கீழ் போவதற்கு ரொம்ப எளிய உபாயம்னு சொல்ற. அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. எப்பா சீக்கிரமா கதவு மூடிட போறாங்க, அதனால நீங்க வேகமா போகணும். நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு, அந்த கதவு அடையிறதுக்குள்ள நம்ம நுழைஞ்சிடணும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த விஞ்ஞான கலர் பிரளயர், அடுத்தது அந்த கீழ்நிலைக்கே போயிடுவோம், சகலர் ஆயிடும். அந்த மாதிரி ஆகாம விரைந்து போகணும். இது ஒரு அருமையா ஒண்ணு இருக்கு. என்னன்னா, பாடல் பெற்ற தலங்களுக்கெல்லாம் போகும்போது எங்கே கோவில் நடை சாத்திடுவாங்களோன்னு மதிய நேரமெல்லாம் போவோம். நானும் அடியர் நண்பர் பைக்லேயே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கோயிலும், அது கணக்கே இல்லை, சாமி காட்டிருக்கார். அப்போ இங்கேருந்து கத்திக்கிட்டே அப்பாவுடைய ஐந்தெழுத்தை உரைக்க கத்துவோம். ஏன்னா இந்த சத்தம் கேட்டு சிவாச்சாரியார் கொஞ்ச நேரம் கா காலம் தாமதிக்காமல் இருந்து தாமதித்து அப்படியே மூடிடுவாரோ, நம்ம எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில கத்துவோம். அது போல இங்க ஐயா சொல்றாரு பாருங்க, அணியார் கதவு அதை அடையாமே. இதை நம்ம படிக்கும்போது தான் பரவாயில்ல, நம்ம கூட ஒரு மார்க் வாங்கியிருக்கிறோமே அப்பங்கிட்ட, இப்படிலாம் பைத்தியக்கார மாதிரி கத்திருக்கிறோமே அப்படின்னு ஆசையா இருக்கு. புடைபட்டு உருகி போற்றுவோம். அது புடைபட்டுன்னா அந்த கத்திக்கிட்டே ஓடுறது. அந்த கதவை அடைக்க போறாங்கப்பா, கத்திக்கிட்டே ஓடினாங்க அடைக்கிறது நிறுத்திவாங்க கொஞ்ச நேரம், நல்ல நல்ல பையன் வரான் போல இருக்குது நம்ம நினச்சிக்குவான். அதனாலதான் புடைபட்டு உருகி போற்றுவோம். அப்படியே மனம் உருகி இறைவனை போற்றி அவன் அருகிலே அந்த கதவு அருகிலே போய் கத்தணும், போற்றுவோம். ஆனால் சுவாமிக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த ஆனந்த மேல் தன்னை அறியாது செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் செயல் சொல்றார் ஐயா. புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே, அந்த பாம்படி நாதன் நம்மை ஆட்கொள்வான். அதனால் கட்டாயமா அவனுடைய பெருமைகளை பேசி முளையுங்கள். புகழ் மின் பெருமானுடைய பெரும்புகளை சொல்லுங்கள். தொழு மின் வணங்கி வாழுங்கள். பூ புனை மின் பூ கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவிழ்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கு இரையாகி கழிவரே. திரும்ப திரும்ப காக்காக்கு எள்ளும் சோறும் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பூ கொண்டு அர்ச்சிப்பதால் பூஜை ஆயிற்று. பூ கொண்டு பூஜை. ஞானசம்பந்த பெருமான் இந்த பூ வைத்து பூஜை செய்வதற்கு எவ்வளவு பாடல்கள் இப்படி பாடியிருக்க. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார் திருமூலர். புயங்கன் தாளே, அந்த பாம்பணிநாதனுடைய திருவடியை புந்தி வைத்திட்டு, பூ எங்கேயோ நினச்சிக்கிட்டு பூ போடாதீங்கப்பா, பெருமான் மேலே உங்களுடைய உள்ளத்தை வைங்க, புத்தி உங்களுடைய மனத்தை சிவன் மேலே வைங்க. வைத்திட்டு இகழ் மின் எல்லா அல்லலையும், துன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் இன்பம் போல காட்டும். நல்லா சாப்பிட்டாச்சு, என்ன இந்த இடத்துல ஒரு விருந்து வச்சாங்கப்பா, கூப்பிட்டாங்க, ராத்திரினாவும் ஒரே அஜீரணமாக வயிறு வலி. ஆனால் நல்லா தொடர்ந்து சாப்பிடக்கூடிய உணவு சாப்பிட்டா நல்லா ஜாலியாக தூங்கலாம். இது ராத்திரி தூங்கவும் முடியாது. ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த வேட்கை என்ன பண்ணுது, துன்பத்தை பின்னால் கொடுக்குது. முன்னால் இன்பத்தை காட்டி பின்னால் துன்பத்தை கொடுக்குது. இதுதான் ஐயா சொல்கிறாரு. இகழ்மின் இதெல்லாம் நீங்கள் போய் சாப்பிடுங்க வேணான்னு சொல்ல, அங்கே ஏதாவது உங்களுக்கு எளிமையாக என்னவோ அது சாப்பிடுங்க. சும்மா போய் வயசுக்கு ஏற்ற மாதிரி வாழுங்கப்பா. எல்லாத்தையுமே ஆகும் இதெல்லாம் எல்லாத்துக்கும். இகழ் மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே. இந்த முக்தி செல்வதற்காக முக்தி பணிக்கு இதெல்லாம் தடையாக இருக்கக்கூடாதுப்பா, அது நீ பார்த்துக்கோ. இனி ஓர் இடையூறு அடையாமே. இவ்வளவு காலம் இடையூறு வந்து வந்து பிறந்துட்ட, இனிமேல் இந்த இடையூறு வராமல் நீ பார்த்துக்கணும், சரியா? இதெல்லாம் மாணிக்கவாசகர் கூட்டு போகும்போது கண்டிஷன் போடுறாரு. நான் யாத்திரை கூட்டு போகிறேன் சாமி திருவடிக்கு, ஆனால் இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டா தான்ப்பா நீங்கள் வர முடியும். இல்லைன்னா நீங்கள் உங்களை நான் ஒன்றும் தொந்தரவே பண்ண மாட்டேன்ப்பா. நீங்கள் எவ்வளோ காலம்னாலும் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத நான் கெடுக்கலை, அது உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கட்டும், சந்தோஷமாக இருங்கன்னு வாழ்த்துறாரு. நான் அடியாரை மட்டும்தான் கூப்பிட்றாரு, அதான் ரகசியம். இனி ஓர் இடையூறு அடையாமே திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கி, அவன் பெருமை பெற்ற அவனுடைய சிவபுரத்தில் சென்று திருவடி திருக்கைலாயத்தில் சென்று, இது சூட்சம கைலாயம் எங்கும் நிறைந்தது. அந்த சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கி, சிவபெருமான் திருவடியை வணங்கி, நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிகழும் அடியார்னா பெருமான். இப்ப பாருங்க, ஞான சம்பந்த பெருமான் எல்லாம் அப்பாட்ட இருக்கிறாங்க. நம்ம போனால் எப்படி இருக்கும், நமக்கு ஒண்ணுமே புரியாது, அப்படியே நெகிழ்ந்து போகும். அதுபோல நாயன்மார்களுடைய திருவடி அவங்களுடைய பாதத்தை நம் தலைமையில வச்சுக்கணும். நெஞ்சம் உருகி நிற்போமே, நெஞ்சம் அப்படியே உருகி அவர் முன்னாலே நிற்கணும். நிற்பார் நிற்க, இந்த பாடலோடு நிறைவு செய்வோம். ஏழு பாடலோடு நிறைவு செய்வோம். நிற்பார் நிற்க நில்லா உலகினில், இந்த நிலையில்லாத உலகில இருக்கிறவங்க இருக்குங்கப்பா, நான் உங்களை தொந்தரவு பண்ணல, அதுதான் ஜாலியாக இருக்குன்றீங்கன்னு சொல்றீங்க, நான் சொன்னா கேட்கவா போறீங்க? இந்த மாத்திரையில சுத்தியும் ஒரு லேயர் மாதிரி வச்சிருப்பான். அது என்ன பண்ணுன்னா முழு முழுன்னு இருக்கும், அது ஒரு சுவையாகவும் இருக்கும். அது போலதான் இந்த வாழ்க்கை. சும்மா லேயர் லேசாக கொஞ்சம் போல இன்பம் காட்டி உள்ள ஒரே கசப்பு மாத்திரையில். அது போலதான் இந்த உலகமும். அதான் உண்மை. இது உணர்ந்து இது உணர்றது தான் இந்த வாய்ப்பை தான் பெருமான் கொடுக்குறான். உள்ள வந்து பிறப்பை கொடுத்து இந்த உண்மையை புரிஞ்சுக்கோ. ஏ அப்படியே முழுக்க இன்பம், நிலையானது இன்பம், என்றும் மாற்றமில்லா இன்பம் இறைவன் தான் அப்படிங்கிற உண்மையை உணர்ற வரையிலோ இது ரொம்ப இன்பமாக தான் தெரியும் இந்த உலக வாழ்க்கை. அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நிற்பார் நிற்க நில்லா உலகில், நிலையில்லா உலகில் இருக்கிறவங்க இருங்கப்பா, உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். நில்லோம், எங்களை விட்டுடுங்க, நான் எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. நான் உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னா இல்லை. சுவாமி விவேகானந்தர் இதையே சொல்கிறாருங்க, எங்களை வந்து தொந்தரவு பண்ண நீங்கள் இருங்க, ஆனால் எங்களை தடுக்காதீங்க. நில்லோம், நாங்கள் கொஞ்சம் கூட தாமதிக்கலாம் மாட்டோம். இனி நாம் செல்வோமே, இனி நாங்கள் எங்கள் யாத்திரை பெறப்பட்டுச்சு, பெருமான் திருக்கடல் நோக்கி நாங்கள் பெறப்பட்டுட்டோம், இனிமே எங்களை நீங்கள் நிற்ப நிப்பாட்டவே முடியாதுப்பா.
பொற்பால் ஒப்பான் திருமேனி, பொன்னார் திருமேனி, பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி, அப்படிப்பட்ட பொன் போல திருமேனி. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கசைத்து சுந்தரமூர்த்தி சுவாமி. அது மாதிரி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே, இந்த பாம்பை ஆழ பாம்பாட்டி பாம்பணி நாதன் நம்மை ஆட்கொள்வான், அவன் திருவடி கொடுப்பான். நிற்பீர் எல்லாம் தாழாதே, பா கொஞ்சம் கூட நிற்பீர் எல்லாம் தாழாதே, காலை முதல்ல தாழ்த்தாதீங்க, எம்முடன் உடனே கிளம்பி வாங்க. பெரும் நிற்பீருங்கிறது பெருமானுடைய சைவ ஒழுக்கத்திலே நிற்கிறவங்க. பெருமானுடைய அன்பை பெறணும்னா முதல்ல சைவ ஒழுக்கம் வேண்டும், அதை இல்லாத அவனை பெற முடியாதுன்றதுனால பெருமான் என்ன விரும்புகிறாரோ அதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதுதான் அந்த லட்சியத்தோட வாழக்கூடிய நிற்பீரெல்லாம் தாழ, இனிமே தாழ்த்தாதீங்க, காலம் தாழ்த்தாதீங்க. நிற்கும் பரிசே ஒரு படுமின், இது அப்படியே பெருமானே கதின்னு சொல்லிட்டு அவனுடைய திறத்திலேயே நிற்கக்கூடிய அந்த தன்மையுடையவர்களே பரிசே, அப்படிப்பட்ட தன்மையுடைய ஒருபடுமின், எல்லாரும் ஒன்று சேருங்க, ஏன்னா எல்லாரும் ஒன்னா போலாம். பிற்பால் நின்று பேள் கணித்தால் பெறுதற்கு அரியன் பெருமானே, பிற்பட்டொழிந்தேன் பெருமானே. அதனால தாமதிக்கவும் கூடாது, அப்படியே அப்புறம் பார்த்துக்கலாங்க, இப்போ என்னங்க வயசாயிடுச்சுங்க, இன்னும் எவ்வளோ காலம் நம்ம இருக்க போகிறோம், அந்நேரம் கடைசியாக போகும்போது இந்த யாத்திரையெல்லாம் போகிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யலான்னா முடியாது. பேள் கணித்தார்னா தம்மையே புகழ்ந்து இச்சை பேசி சாரினும் தொண்டர் தருகிறார் சொன்னார் இல்லையா சுந்தரம் சுவாமி போல, தன்னையே ரொம்ப பெருமையாகவே நினச்சிக்கிட்டே இருக்கிறது எப்பயுமே. அது வந்து அவரோட புகவே முடியாதுடான்ட்டு. பேள் கணித்தால் பெறுதற்கு அரியன், வேற ஒன்றும் இல்லைப்பா, அவனை பெற முடியாது, அவன் காண்பரிய பேரொழி ஆயிடுவான்பா. அதனால அணியான் தூர ஆயிடுவான். அதனால அணிந்து வரணும்னா நீ வந்து அவனை அணிந்து செல்லணும். பெறுதற்கு அரியன் பெருமானே. அதனால காலம் தாழ்த்தக்கூடாது, ஒழும்பன்ட்டு தான்ற அனாவம் நீக்கி பெருமானை நினைத்தோம்னு சொன்னால் அது ஈஸியாக ரொம்ப எளிதாக அவரை பெற்றுடலாம் பெருமானை என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்வோம். சிவா.